அம்பானி வீட்டில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது உண்மையிலேயே கல்யாணமா இல்ல சர்க்கஸா? எவ்வளவு பெரிய கல்யாணமா இருந்தாலும் ஒரு 4 நாள் 5 நாள் கூட நடந்து முடிஞ்சா பரவாயில்லைங்க. இது மாச கணக்குல லென்த்தா போய்கிட்டே இருக்கு. ஏற்கனவே வாந்தாரான்னு ஒரு காட்டுக்குள்ள கல்யாணம், அதற்கு சர்வதேச செலிபிரிட்டிஸ்லாம் வந்தாங்க. அப்புறம் வெளிநாட்டுல ஒரு ஃபங்க்ஷன், அப்புறம் கப்பல் ஒரு ஃபங்க்ஷன், அப்புறம் இன்னொரு நாட்டுல ஃபங்க்ஷன். இன்னைக்கு மும்பை ஹாட் சிட்டிக்கு நடுவுல ஒரு பப்ளிக் பிளேஸ் சுத்தி இருக்கக்கூடிய பெரிமீட்டரையே ஒரு தனியார் தனிநபர் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக கவர்மெண்ட் அதை பிரைவேட் பிளேஸா மாத்திருச்சுங்க. என்ன இது, சுதந்திர நாடா, மக்கள் ஆட்சியா? இங்க நடக்கிறது மன்னர் ஆட்சியா? என்னதான் ஒரு பெரிய பிக் ஃபேட் இந்தியன் வெட்டிங்கா இருந்தாலும் அதுல ஒரு ஒரு கொஞ்சமாவது ஒரு ஒரு கன்சர்ன் வேண்டாமா? சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம ஏதேதோ நாடுகள்ல இருந்து செலிபிரிட்டிஸ்லாம் வந்து அங்க போயிட்டு எல்லாரும் இந்த விக்கி கௌஷல் பாட்டெல்லாம் போட்டு டாரட்டான்னு ஆடி, ஏன்டா என்னைக்காவது நம்ம சினிமாக்காரங்க ஃபங்க்ஷன் அதுக்குள்ளார வந்து அம்பானி இப்படி ஆடி இருக்கிறாரா? மாட்டாரு. மார்க் ஜூக்கர்பர்க் வந்தாரு, பில்கேட்ஸ் வந்தாரு, அவர் ஆடினாரா? இல்ல. மகேந்திர சிங் தோனியோ சச்சின் டெண்டுல்கரோ அப்படி ஆடி இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா சினிமா நட்சத்திரங்கள் போட்டி போட்டுக்கிட்டு அங்க போயிட்டு, அதுவும் ஒரு ஃபங்க்ஷன்னா பரவாயில்லைங்க, அது பாட்டு லென்த்தா போய்கிட்டே இருக்கு. என்னுடைய கேள்வி, அந்த ஃபங்க்ஷன்லாம் விடுங்க, அதை அவங்க பணக்காரர் அவங்க வீட்டு பையனுக்கு கல்யாணம் பண்றாரு, சரி, கவர்மெண்ட் சிஸ்டம் ஏங்க இவ்வளவு வளைஞ்சு கொடுக்கணும்? அந்த ஜாம் நகர் என்பது இதற்கு முன்பு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? இல்ல. அயோத்தியில கட்டின புதிய விமான நிலையத்தினுடைய கூரை உடைஞ்சி தண்ணி உள்ள கொட்டுது. புதுசா கட்டின அயோத்தி விமான நிலையத்தை நம்மளால மூட துப்பு இல்லை. ஆனா அம்பானி பிறந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு டொமஸ்டிக் விமான நிலையத்தை ஒரே நாள்ல சர்வதேச விமான நிலையமா மாத்தி கொடுத்துட்டாங்க. இது எப்படின்னா, இப்ப சென்னையில ஒரு சர்வதேச விமான நிலையம் இருக்கு, அப்புறம் மதுரையில இருக்கு, திருச்சியில இருக்கு. ஃப்ரீக்வன்சி கம்மியா இருந்தாலும் சவுத்தோட கனெக்ட்ல இருக்கணும்னு தூத்துக்குடியில ஒரு டொமஸ்டிக் விமான நிலையம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு காலையில ஒரு ஃப்ளைட்டு, ஈவினிங் ஒரு ஃப்ளைட்டு போகும், சில சமயம் அதுவும் போகாது. இப்போ தூத்துக்குடியில ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர் வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னு தூத்துக்குடி சர்வதேச விமான நிலையம், இன்டர்நேஷனல் விமான நிலையம் மாத்தி அது வந்து அமெரிக்கா, ஐரோப்பா, சிங்கப்பூர், மலேசியா, செக்கோஸ்லோவாக்கியாலாம் எல்லாரையும் கூப்பிட்டு வந்தா எப்படி இருக்கும் பாருங்க. அந்த கேலி கூத்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் இந்த சிஸ்டம் இவ்வளவு தூரம் பிளெக்சிபிளா காசு இருக்கிறவங்களுக்கு வளைஞ்சு கொடுக்கணும்? இன்னொரு பக்கம் இப்ப சமீபத்துல வந்த இந்தியன் படத்துல ஒரு சில காட்சிகள்லாம் கைத்தட்டும்படியா இருந்தது. அதுல ஒரு காட்சி வந்து தாய்ப்பையில இருந்து ஒரு மாறு வேஷத்துல புரோஸ்தட்டிக் மேக்கப் போட்டு கமல்ஹாசன் கேரக்டர் வந்துரும். தாத்தாவை சுத்தி அப்படி பாபி சிம்மா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்ப திடீர்னு எதிர்பாராத நேரத்துல பாபி சிம்மா கையில இருக்கிற துப்பாக்கி தாத்தா கைக்கு வந்துரும். அதற்கு காரணம் சென்னை விமான நிலையத்தினுடைய கூரை மறுபடியும் இடிஞ்சு கீழே விழுந்துரும். Thanks to விமான நிலையத்தினுடைய கான்ட்ராக்டர் தான் அந்த கேரக்டர் சொல்லும். அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 100 முறை விமான நிலையத்தினுடைய கூரை விழுந்தது. ஒரு வாட்டி காத்த காரணம் சொன்னாங்க.
எது அந்த காத்தை வச்சுதான் ஃப்ளைட்டே பறகுது. அந்த டைனமிக்ஸ்லாம் படிக்காம ஒரு ஏர்போர்ட்டை கட்ட முடியாது. அது அதுல கமிஷன் அடிச்சு ஒரு ஏர்போர்ட்டை நம்ம கட்டிட வேண்டியது. இப்ப கட்டின ஏர்போர்ட்லாம் உடஞ்சு விழுந்துகிட்டு இருக்கு, அதையெல்லாம் சரி பண்ண முடியல. ஆனா அம்பானிக்காக அவர் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு டொமஸ்டிக் விமான நிலையத்தை உடனடியாக சர்வதேச விமான நிலையமா மாத்தி தராங்க. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கெஸ்ட் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஒட்டுமொத்த திரையுலக நட்சத்திரங்கள் அங்க வந்துட்டாங்க. எல்லாரும் கூட்டின்னு வந்தீங்க, பரவாயில்ல. ஜான்சினா என்னையா பாவம் பண்ணாரு? அவரு பாட்டு ஒரு ஷார்ட்ஸை போட்டு ரெஸ்லிங் பண்ணிக்கிட்டு இருந்தான் அந்த மனுஷன். சத்தியமா ஜான்சினாக்கு அம்பானி வீட்டுக்கு வந்திருக்கிற ராதிகா மர்ச்சன்ட் பத்தியோ ஆனந்த் பத்தியோ யாருக்குமே தெரியாது, அவருக்கு தெரியாது, வாய்ப்பு இல்லை. அவரை கூட்டின்னு வந்து நம்முடைய ஷெர்வானியெல்லாம் போட்டு எப்படி ஆடுறதுன்னு தெரியாம அவர் தத்தக்க பத்தக்கான்னு பார்த்து சுத்தி எல்லாரும் ஆடும்போது அவரும் கையை தூக்கி தூக்கி ஆடி சட்டுன்னு பார்க்கும்போது அது ஜான்சனாவா பிரியங்கா சோப்ராவா நமக்கே சந்தேகம் வந்து என்ன கேலி கூத்துங்க இது, என்ன மாதிரியான ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்றாங்க. சரி, இப்ப சர்வதேச ரிலையன்ஸ் கன்வென்ஷன் சென்டர்ல அந்த ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதை சுத்தி ஒரு பெரிமீட்டர் போடுறாங்க. அதை தான் சென்ட்ரல் பாயிண்டா வச்சு அதை சுத்தி ஒரு ரேடியஸ்ல ஒரு பெரிய பெரிமீட்டர் போடுறாங்க. அதன் உள்ளே எந்த வாகனமும் செல்வதற்கு அனுமதி கிடையாது. கெஸ்டுடைய வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் உள்ள போகணுமா. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கடந்த ஒரு வாரமா இதை கருத்தில் கொண்டு மும்பையில் இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள்லாம் இருக்குல்ல, ஐடி செக்டர்ல வேலை பார்க்குற ஆஃபீஸு எல்லாரும் எப்பா நீ ஆஃபீஸ்க்கே வராத, ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டில இருந்தே வேலை பாரு. ரீசன் என்ன, எமர்ஜென்சியா, கொரோனாவா, இந்தியாவில் என்ன எலெக்ஷன் நடக்குதா, வேற ஏதாவது புரட்சி நடக்குதா? அம்பானி வீட்டில் கல்யாணம் நடக்குது, அதுக்கு எல்லா ஐடி கம்பெனியும் ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டில இருந்து வேலை பாரு. இதையே சாலையை நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சாமானியர்கள் இருக்காங்க பாருங்க. ஒரு நாளைக்கு 2 மெட்ரோ மாதிரி, 2 ட்ரெயின் மாதிரி, வடபா வித்து, பானிபூரி வித்து, கையில் கிடைக்கிற சிறு சிறு பொருட்கள்லாம் 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா லாபம் வைத்து விற்கக்கூடிய அந்த ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் அத்தனை பேருடைய வாழ்வாதாரமும் முடிஞ்சிருச்சு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்க வீட்டில் கல்யாண பத்திரிக்கை இருக்கு பாருங்க, அது வந்து அது ஒரு வீடியோ கண்டென்ட். அது கல்யாண பத்திரிக்கை எப்படி திறக்கிறது, உள்ள இருந்து எப்படி சாமி வரும், கிட்டத்தட்ட ஒரு பூஜை ரூமே போட்டு கொடுத்துட்டாங்க. அதில் ஆரம்பிச்சு இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் வரிசையா வரும்ல, பொண்ணு மாப்பிள்ளை, பூ மாத்துறது, தட்டு மாத்துறது, நிச்சயதார்த்தம், நிச்சயதார்த்த மோதிரம் கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் பிரைவேட் பார்ட்டி, பேச்சுலர் பார்ட்டி, அதுக்கப்புறம் மருதாணிக்கு போறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன், அப்புறம் சங்கீத் பார்ட்டி. இப்போ அந்த காலத்துலலாம் பொண்ணுனா மணமேடைக்கு அப்படி குனிஞ்ச தலை நிமிராம பொண்ணும் பையனும் வருவாங்க. ஏன்னா அப்படி குனிந்த தலை நிமிராத மணமக்கள் பணிவா வராங்க. இப்போ குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் ஆடினே தான் வராங்க. கூட்டின்னு வர்றது யாரு? ஒட்டுமொத்த திரையுலகமும் கூட்டு வராங்க. அங்க உள்ள போனோம்னா அங்க பரிமாறுறாங்க. லிட்டரலா சாம்பார் ஊத்துறது ஒருத்தர், சட்னி ஊத்துறது ஒருத்தர், அங்க இருக்கக்கூடிய பணிவிடைகள்லாம் செய்து ஒருத்தர். எப்ப கிராண்டா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணலாம், அது தனிநபர் உரிமை. ஆனா இந்த நூற்றாண்டில் நடந்த ஃபங்க்ஷன்ஸ் இருக்குல்ல, 80களில் இளவரசி டயானாவினுடைய மிக பிரம்மாண்டமான திருமணம், அதை விட காஸ்ட்லியா நீ கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு.
70களில் சவுதி இளவரசருக்கு நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான திருமணம், அதை விட காஸ்ட்லியா இன்னைக்கு திருமணம் நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த ஒட்டுமொத்த செலவும் அவருக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்போ ஒரு 1% கூட கிடையாது அவருடைய டோட்டல் வெல்த் ஒர்த்தில் ஒரு 1% கூட அவர் செலவு பண்ணல. அவர் வந்து சிம்பிளா தான் பண்றாரு அவர் ரேஞ்சுக்கு நீங்க சொல்வீங்க. அந்த சிம்பிளா அவர் பண்ற அந்த 1%, அண்டர் 1% செலவுக்கு தான் ரீசார்ஜ் விலையை ஏத்திட்டாங்க, டாப் அப் விலையை ஏத்திட்டாங்க. எப்படா கல்யாணம் முடியும், எப்படா ரீசார்ஜ் விலை ஏத்துறது நிற்குன்ற அளவிற்கு யாரோ ஒருத்தர் செலவு செய்வதற்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு லேமன் சாமானியன் டைரக்டா இன்டைரக்டா பாதிக்கப்படுறான். நம்ம கேட்க நினைக்கிற மிக முக்கியமான கேள்வி, ஏன் இந்த சிஸ்டம் இவ்வளோ வீக்கா இருக்கணும்? சிங்கப்பூர்ல இப்படி பண்ண முடியுமா? ரஷ்யால இப்படி பண்ண முடியுமா? அங்கெல்லாம் ஸ்ட்ராங்கான சிஸ்டம், ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் இருக்கிறாங்க. எதிர்கட்சியிலிருந்து ஆளுங்கட்சியிலிருந்து அங்க இருக்கக்கூடிய பியூரோக்ராட்ஸ்ல இருந்து அங்கேயும் ஊழல் இருக்கு. ஆனா அவ்வளவு சீக்கிரம் தொழிலதிபர் ஒரு தெய்வம் மாதிரி நினைச்சு அவருக்கு போட்டி போட்டு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை அங்க கிடையாது. நீ யாரா வேணா இரு, நீ ஒரு பெரிய ஒரு சக்கரவர்த்தியா இரு, இல்லைன்னா ஒரு சாதாரண சிவிலியனா இரு, ஆனா உனக்கான ரைட்ஸை நீ வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதே சமயம் உனக்கான டியூட்டிஸை நீ எக்ஸசைஸ் பண்ணணும். நீ ரூல்ஸ் படி ஃபாலோ பண்ணணும், நீ புக்ஸை ஃபாலோ பண்ணணும். உனக்குன்னு எந்த சிறப்பு சலுகையும் தரமாட்டேன். அப்படி மீறி எந்த அமைச்சராவது கொடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்சா டக்குன்னு அவங்கள பதவியில இருந்து நீக்கி மிக கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க சிங்கப்பூர். அதனால தான் இன்னைக்கு தொழில வளர்ந்து நிக்குது. ஜப்பான் அதனால தான் இன்னைக்கு சாம்பல்ல இருந்து எழுந்து நிக்குது. இந்தியா இன்னமும் ஒட்டுமொத்த மீடியாவும் இதையே தலைப்புச் செய்தியில போட்டிருக்கிறாங்க. என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மாதிரியே சோசியல் மீடியாவிலையும் திரும்ப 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 இதை குளோரிஃபை பண்ணி ஒருத்தர் ஒரு வீட்டுல தன்னுடைய கடைசி இளவரசனுக்கு அவர் திருமணம் பண்றார் அம்பானி. அந்த வீட்டினுடைய திருமணத்திற்கு நிறைய கெஸ்ட் வர்றாங்க, ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. இந்த 2.5 லைன்ல வர வேண்டிய செய்தியை கடந்த ஓராண்டு காலமாக செய்தி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓராண்டு காலமாக இந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. இது சரியா என்ற எனது கேள்விக்கு உங்களுடைய பதில்களை, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நாம பேசலாம் அதையும் கமெண்ட்ஸ்ல சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.